இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வடரண்யேஸ்வரர் திருக்கோயில் thiruvalangadu குளத்தடி. இந்த குளமானது 12ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. அக்காலத்தில் அவர்கள் விவசாயிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் அளித்துள்ளார்கள் என்பதை இதில் காணலாம்.
இப்போ இந்த குளத்து தண்ணி பார்த்தீங்கன்னா கழனிகளுக்கு தான் போவோம் ரொம்பனா. இங்கே பாருங்கள், அந்த வாய்க்காலேருந்து எங்கே போகுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
வாய்க்கால் வந்து இந்த வழியாக தான் போயிட்டுருக்கு. பாலம் கீழே இருக்குது. அடுத்த முனையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது நல்லா தெரியும். வாங்க போய் பார்ப்போம்.